<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஊழிபெயரினும் தாம்பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாருங்க. ஊழி பெயரினும் அப்படின்னு சொன்னா பெருவெள்ளத்தால் இந்த உலகம் அழிய நேரிட்டாலும் தாம் பெயரார் அப்படின்னு சொன்னா மாற மாட்டாங்களாம். யாரும் மாற மாட்டாங்க. சான்றாண்மைக்கு, அதாவது நிறை குணத்திற்கு கடல் என புகழப்படுகின்றவர்கள். சரிங்களா? அவர் வந்து ஒரு கடல் மாதிரி, எப்படி சொல்லுவாங்க, ஒரு நல்ல பண்புகள், ஒரு அறிவு கடல் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அறிவு கடல், அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு, பொறுமை கடல் அப்படின்னு அவர் ஏதாவது ஒரு சொல்லலாம். நல்ல நல்ல பண்புகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சேர்த்து சொல்லிக்கலாம். சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார், அதாவது நிறைகுணத்தால் கடல் என புகழப்படுகின்றவர்கள் என்ன பண்ண மாட்டாங்களாம், ஒருவேளை பெருவெள்ளத்தால் இந்த உலகமே அழிய நேரிட்டாலும், நேர்கின்ற ஒரு நிலை வந்தாலும் தன் நிலையிலிருந்து மாற மாட்டார்கள், வேறுபட மாட்டார்கள், தன்னுடைய கேரக்டர்லேருந்து மாற மாட்டாங்க அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.